புனித பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் பனிரெண்டு, இறைவசனங்கள் ஐந்திலிருந்து பதினாறு வரை. சகோதர சகோதரிகளே, நாம் பலராயிருந்தாலும் கிறிஸ்துவோடு இணைந்திருப்பதால் ஒரே உடலாயிருக்கிறோம். ஒருவருக்கு ஒருவர் உடன் உறுப்புகளாயிருக்கிறோம். ஆயினும் நமக்கு அளிக்கப்பட்டுள்ள அருளுக்கேற்ப வெவ்வேறு அருள் கொடைகளை பெற்றுள்ளோம். இறைவாக்கு உரைக்கும் கொடையை நாம் பெற்றிருந்தால் நாம் கொண்டிருக்கும் நம்பிக்கைக்கு ஏற்றவாறு அதை பயன்படுத்த வேண்டும். தொண்டாற்றும் கொடையை நாம் பெற்றிருந்தால் அதை தொண்டு புரிவதற்கு பயன்படுத்த வேண்டும். கற்றுக் கொடுப்போர் கற்றுக் கொடுப்பதிலும், ஊக்கமூட்டுவோர் ஊக்கம் தருவதிலும், தமக்குள்ளதை வழங்குவோர் தாராளமாய் கொடுப்பதிலும், தலைமை தாங்குவோர் முழு ஆர்வத்தோடு செயல்படுவதிலும், இரக்க செயல்களில் ஈடுபடுவோர் முகமலர்ச்சியோடு அவற்றை செய்வதிலும் தாம் பெற்ற அருள்கொடைகளை பயன்படுத்த வேண்டும். உங்கள் அன்பு கள்ளமற்றதாயிருப்பதாக. தீமையை வெறுத்து நன்மையையே பற்றி கொள்ளுங்கள். உடன் பிறப்புக்கள் போன்று ஒருவருக்கு ஒருவர் உளம் கனிந்த அன்பு காட்டுங்கள். பிறர் உங்களை விட மதிப்புக்கு உரியவர் என எண்ணுங்கள். விடாமுயற்சியோடும் ஆர்வமிக்க உள்ளத்தோடும் ஆண்டவருக்கு பணிபுரியுங்கள். எதிர்நோக்கி இருப்பதில் மகிழ்ச்சி கொள்ளுங்கள். துன்பத்தில் தளரா மனதுடன் இருங்கள். இறை வேண்டலில் நிலைத்திருங்கள். வறுமையுற்ற இறை மக்களோடு உங்களிடம் உள்ளதை பகிர்ந்து கொள்ளுங்கள். விருந்தோம்பலில் கருத்தாயிருங்கள். உங்களை துன்புறுத்துவோருக்கு ஆசி கூறுங்கள். ஆம், ஆசி கூறுங்கள், சபிக்க வேண்டாம். மகிழ்வாரோடு மகிழுங்கள், அழுவாரோடு அழுங்கள். நீங்கள் ஒரு மனதவராயிருங்கள். உயர்வு மனப்பான்மை கொள்ளாமல் தாழ்நிலையில் உள்ளவர்களோடு நன்கு பழகுங்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி. புனித லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் பதினான்கு, இறைவசனங்கள் பதினைந்திலிருந்து இருபத்தி நான்கு வரை.
அக்காலத்தில் இயேசுவோடு பந்தியில் அமர்ந்தவர்களுள் ஒருவர் இயேசுவிடம், இறையாட்சி விருந்தில் பங்கு பெறுவோர் பேறு பெற்றோர் என்றார். இயேசு அவரிடம் கூறியது, ஒருவர் பெரிய விருந்து ஒன்றை ஏற்பாடு செய்து பலரை அழைத்தார். விருந்து நேரம் வரவே அவர் அழைப்பு பெற்றவர்களிடம் தம் பணியாளரை அனுப்பி, வாருங்கள், எல்லாம் ஏற்கனவே ஏற்பாடு செய்தாகிவிட்டது என்று சொன்னார். அவர்கள் எல்லோரும் ஒருவர் பின் ஒருவராய் சாக்கு போக்கு சொல்லத் தொடங்கினர். முதலில் ஒருவர், வயல் ஒன்று வாங்கியிருக்கிறேன், அதை நான் கட்டாயம் போய் பார்க்க வேண்டும் என பார்க்க வேண்டும், என்னை மன்னிக்க வேண்டுகிறேன் என்றார். நான் ஐந்து ஏர்மாடுகள் வாங்கியிருக்கிறேன், அவற்றை ஓட்டி பார்க்கப் போகிறேன், என்னை மன்னிக்க வேண்டுகிறேன் என்றார். வேறொருவர், எனக்கு இப்போதுதான் திருமணம் ஆயிற்று, ஆகையால் என்னால் வர முடியாது என்றார். மற்றொருவர், பணியாளர் திரும்பி வந்து இவற்றை தம் தலைவருக்கு அறிவித்தார். வீட்டு உரிமையாளர் சினமுற்று தம் பணியாளரிடம், நீர் நகரின் வீதிகளுக்கும் சந்துகளுக்கும் விரைந்து சென்று ஏழையர், உடல் ஊனமுற்றோர், பார்வையற்றோர், கால் ஊனமுற்றோர் ஆகியோரை இங்கே கூட்டி வாரும் என்றார். பின்பு பணியாளர், தலைவரே, நீர் பணித்தபடியே செய்தாயிற்று, இன்னும் இடமிருக்கிறது என்றார். தலைவர் தம் பணியாளரை நோக்கி, நீர் வழியோரங்களிலும் நடைபாதைகளிலும் போய் எனது வீடு நிரம்பும் அளவுக்கு மக்களை வற்புறுத்தி கூட்டி வாரும். அழைக்கப் பெற்றவர்களுள் எவரும் என்னுடைய விருந்தை சுவைக்கப் போவதில்லை என உமக்கு சொல்கிறேன் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இறை இயேசு கிறிஸ்துவில் எனக்கு பிரியமானவர்களே, உங்கள் அனைவரையும் இந்த காலை பொழுதிலே சந்திப்பதில் மிக மகிழ்ச்சி அடைகிறேன். ஒரு கல்லறையில் இவ்வாறாக எழுதப்பட்டிருக்கிறது, உங்களுக்கு புரியாத ஒன்று இப்போது எனக்கு புரிகிறது என்று. ஆம், அன்புமிக்கவர்களே, நம்முடைய வாழ்க்கை பயணத்தில் நம்முடைய பயணத்தை கொஞ்சம் திருப்பி பார்ப்போம். நாம் எல்லா நிலையிலும் ஓர் கடிவாளம் கட்டப்பட்ட குதிரைகளாக ஓடிக்கொண்டிருக்கின்றோம். பணம் சம்பாதிப்பதாக இருக்கட்டும், வாழ்க்கையில் அடுத்த நிலைக்கு வெற்றி பெறுவதாக இருக்கட்டும், இன்னும் அடுத்த நிலையை நோக்கி பயணிப்பதாக இருக்கட்டும், நம்மளோட வாழ்க்கை எல்லாமே ஒரு பெருக்கல் என்ற அந்த நிலையில் நாம் இன்னும் அதிகம் அதிகமாக அனைத்தையும் உடைமையாக்கி கொள்ள வேண்டும் என்பதாகும். இன்றைய காலகட்டங்களில் பணம், நிலம், பொன் என எல்லா நிலையிலிருந்தும் எப்படி இன்னும் அதிகமாக பெருக்கிக் கொள்ளலாம் என்ற அந்த எண்ணம் மேலோங்கி வருவதை நாம் பார்க்கின்றோம். ஆக என்னதான் நாம் நம்முடைய வாழ்வில் அதிகமாக நாம் உடைமையாக்கி கொண்டாலும், ஆனால் இவை அனைத்துமே ஒன்றுமில்லை என்பதை இந்த வாசனம் நமக்கு உணர்த்துகின்றது. ஆம், அன்புமிக்கவர்களே, நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கூட அழகாக திருவிவிலியத்தில் சொல்லியிருக்கிறாரே, உலகம் முழுவதையும் ஆதாயமாக்கி கொண்டாலும் தன் ஆன்மாவை இழப்பாரெனில் அவருக்கு கிடைக்கும் கைமாறு என்ன என்பதாகும். இப்படி எத்தனையோ மகான்களும் எத்தனையோ இறை வார்த்தைகளும் நமக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு பாடம் இதுதான். இன்னும் அதிகமாக யோபுவோட வாழ்வில் நாம் பார்க்கின்றோமே, பிறந்த மேனியாய் வந்தேன், பிறந்த மேனியாய் செல்கிறேன் என்ற அந்த வார்த்தையோடு இணைத்து நாம் பார்க்கின்ற பொழுது இந்த கல்லறை நமக்கு உணர்த்துவது இதுதான். இதை இத்தனை நாள் நாம் புரிந்து கொள்ளாமல் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் இவை அனைத்தையும் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரே இடம் அந்த கல்லறை குழியில் மட்டுமே. நமக்கு சொந்தம் அந்த ஆறடி நிலம் மட்டுமே என்பதாகும். ஆக அன்புக்குரியவர்களே, இன்றைய நாளில் நாமும் நம்முடைய வாழ்வில் இன்னும் அதிகம் அதிகமாக பெருக்கிக் கொள்ள வேண்டும் என்கின்ற அந்த எண்ணங்களிலிருந்து, பேராசையிலிருந்து நாம் கொஞ்சம் வெளிவர இந்த நாளில் அருள் வேண்டுவோம். கல்லறையே நமக்கு ஒரு நிலையான வீடு என்பதாய் உணர்ந்தவர்களாக, அங்கே நாம் ஒன்றையும் எடுத்துக்கொண்டு போவதில்லை என்பதை உணர்ந்தவர்களாக, நாம் சம்பாதிக்கின்ற எல்லா பணங்களும் சொத்துக்களும் சுகங்களும் ஒன்றுமில்லை என்பதை உணர்ந்தவர்களாக, அதை அங்கு புரிவதை காட்டிலும் இந்த மண்ணகத்திலேயே நாம் புரிந்து கொள்ள ஆற்றல் வேண்டுவோம். மன்றாடுவோமாக. என்றென்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, இந்த நாளில் எங்களுடைய வாழ்வில் நாங்கள் வாழ்க்கை பயணத்தில் இன்னும் அதிகம் அதிகமாக பெருக்கிக் கொள்ள வேண்டும், இன்னும் அதிகம் அதிகமாக பணங்களையும் உறவுகளையும் சொத்துக்களையும் பெருக்கிக் கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்தில் நாங்கள் ஓடிக்கொண்டிருக்கின்றோம். கொஞ்சம் நின்று நிதானிக்க எங்களுக்கு நீர் ஆற்றல் தருவீராக. அதனை உணர்ந்து நாங்கள் எல்லா நிலையிலும் உமக்கு ஏற்றவர்களாய் வாழவும் உம்மை போல பற்றற்ற வாழ்வு வாழ அருள் புரிவீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமேன். இந்த நாள் இனிய நாளாக அமைய உங்களை வாழ்த்துகிறேன். உங்களுக்காகவும் ஜெபிக்கிறேன்.